தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உலக மகள் தினம். ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க பிறந்த வீட்டுல மகாலட்சுமி குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் மகாலட்சுமி தான். நம்ம வளர்க்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு. நம்ம அந்த பிள்ளைங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்து வீரத்துல வேலுநாச்சியார் மாதிரியும், இரக்கத்திலும் மனித நேயத்திலும் வந்து அன்னை தெரசா மாதிரியும் வளர்த்து, இந்த நாட்டுக்கா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கா இருந்தாலும் சரி, தைரியமான சிங்கப்பெண்ணா வளர்க்குறது நம்மளோட கையில தான் இருக்கு. நம்ம பிள்ளைங்க நம்ம சாதிக்காததையும் நம்ம பிள்ளைங்க நம்மளுக்காக சாதிப்பாங்க. நல்ல தைரியமா வளங்க, பிள்ளைங்களை பாதுகாப்போட வளங்க, நிறைய சிலம்பங்கள் கத்துக் கொடுங்க. நல்ல ஒரு மோட்டிவேஷனானது அந்த பிள்ளைங்களை எந்திரிச்சு நடக்கிற அளவுக்கு ஓடு ஓடு ஓடுங்கிற அளவுக்கு எங்க போய் நின்னாலும் ஜெயிச்சு வரணும். அப்படிப்பட்ட தைரியத்தை வளர்த்து விடுங்க. நம்ம பிள்ளைங்க எங்க போனாலும் ஜெயிப்பாங்க. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.